மிஸ்டர் ரெட்போர்ட், உங்க உடம்ப தரோவா செக் பண்ணியாச்சு. இந்த பரிசோதனைகளோட ரிசல்ட் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல. டாக்டர் ராபர்ட் ஸ்டெதஸ்கோப்பை இழுத்து அவரோட கழுத்துல தொங்க விட்டபடி பேசினாரு. அடுத்து டாக்டர் என்ன சொல்ல போறாருங்கிறத ரெட்போர்ட் உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. டாக்டர், எனக்கு பைத்தியம் இல்ல. மன்னிக்கணும், நான் அப்படி சொல்லல. ஆனா நீங்க எப்பயாவது உங்களோட கையோட கட்டுப்பாட்டை இழக்கிறதுக்கு உடல் ரீதியா எந்த காரணமும் இல்ல. ஒரு உளவியல் நிபுணர், சைக்கியாட்ரிஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். டாக்டர், எனக்கு வேண்டியது சிகிச்சை இல்ல, என்னோட கேள்விக்கான பதில்கள். மிஸ்டர் ரெட்போர்ட், இதுவரைக்கும் இப்படி ஒரு கேஸ் மெடிக்கல் ஹிஸ்டரியிலே நடந்ததில்லை. உங்களுடைய வலது கை அதோட விருப்பப்படி தன்னிச்சையா நடக்குதுன்னு சொல்றீங்க. ஏதோ அதுக்கு தனியா மூளை இருக்கிற மாதிரி. அதுக்கு சான்ஸே கிடையாது. டாக்டர் தான் சொன்னதை நம்பலங்கிறது ஒரு புறம், தனக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு விடிவு காலம் வராதா அப்படிங்கிற ஏக்கம் இன்னொரு புறம். ரெட்போர்ட் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப கலங்கி போயிருந்தான். டாக்டர், என்னால எந்த வேலைக்கும் போக முடியல. நான் பக்கத்து வீட்டுக்காரனை தாக்கியதுக்காக விசாரணையில இருக்கேன். கார் டிரைவிங் கூட என் இஷ்டத்துக்கு பண்ண முடியல. என்னோட வலது கை அது இஷ்டத்துக்கு நடந்துக்குது. தலையை ஆட்டிக்கிட்டே கேட்டாரு டாக்டர். நீங்க எங்கேயோ ட்ரெக்கிங் போன சமயத்துல தான் இது ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்கல்ல? Yes doctor, Davy Graganet national பார்க்ல நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரெக்கிங் போனப்ப நல்லா ஞாபகம் இருக்கு. அது ஒரு ஈவினிங். சுத்திலும் உயரமான மரங்க. அந்த சாயங்கால நேரம் கொஞ்சம் கொஞ்சமா இருள் சூழ்ந்துட்டு இருந்தது. அங்க பளிங்கு மாதிரி தண்ணி நிறைஞ்ச ஒரு ஓட ஓடிக்கிட்டு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மரத்துக்கு கீழே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் முகம் கழுவுறதுக்காக ஓடையில இறங்கினேன். என்னோட முகம் அந்த ஓட தண்ணியில தெள்ள தெளிவா தெரிஞ்சிட்டு இருந்தது. அதை நான் பார்த்துட்டு இருக்கும் போதே உள்ள இருந்து வந்த ஒரு கை என் வலது கையை பிடிச்சது. நான் நில தடுமாறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டேன். அப்புறம் எப்படியோ தத்தளிச்சு நீந்தி வெளியே வந்துட்டேன். தண்ணிக்குள்ள இருந்து கை வந்ததா? எஸ் டாக்டர், வெறும் கை மட்டும்தான். ஆனா அது சாதாரண கை இல்ல. ரொம்ப கூரிய நகங்களோட ஒரு அழுகி போன பெணத்தோட கை மாதிரி இருந்தது. அது என் கையை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னோட வலது கை அது இஷ்டத்துக்கு நடந்துக்குது. இப்படித்தான் முந்தா நேத்து என்னோட பக்கத்து வீட்டுக்காரனோட நான் பேசிட்டு இருக்கும்போது என் கை நான் எதுவுமே நினைக்காமலே அவன் கழுத்து பிடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் நல்ல தடுமாறி மயக்கமாயிட்டான். என் கைக்கு அவ்வளவு ஆக்ரோஷமான பலம் எங்கிருந்து வந்தது எனக்கே தெரியல. என்னால திரும்ப இழுக்கவே முடியல. அப்புறம் என்னோட இடது கையால பக்கத்துல இருந்த ஒரு கட்டையை எடுத்து அதை பலமா அடிச்சதுக்கு அப்புறம் தான் விலகுச்சு. அந்த டாக்டர் ஒரு கணம் திகைச்சு போய் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அவரையே பார்த்துட்டு இருந்தாரு. இதை எப்படியும் விட முடியாது டாக்டர், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க டாக்டர், கதறினாரு ரெட்போர்ட். அந்த டாக்டர் அவருக்கு antipsychotic and anti dopaminergic drugs, அப்புறம் ஒரு சைக்கியாட்ரிஸ்டோட அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்து அனுப்புனார். ரெட்போர்ட் எந்தவித திருப்தியும் இல்லாம அவருடைய இடது கையால வலது கையை அழுத்து பிடிச்சுக்கிட்டே வெளியே வந்தார். உள்ள இருந்த டாக்டர் அவரை பரிதாபமா பார்த்துக்கிட்டே, பாவம் மனநோய் முத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டார்.
ரெண்டு வாரம் கழிச்சு டாக்டர் கொடுத்த மெடிசன்ஸை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் ரெட் போர்டுக்கு எந்தவித முன்னேற்றமும் தெரியல. அதுக்கு விருப்பமான உணவுகளை தான் அந்த கையை எடுத்து சாப்பிட அனுமதிக்குது. சாப்பிடுற உரிமை கூட பறி போயிடுச்சு அப்படின்னு ரெட் போர்டுக்கு மனச்சோர்வு ரொம்ப அதிகமாயிடுச்சு. டாக்டர், என்னால சாப்பிட கூட முடியல. என்னோட வலது கையால சாப்பிடணும்னா ரத்தம் வழிய வழிய மாமிசத்தை தான் சாப்பிட முடியுது. அதனால நான் என்னோட இடது கையால சாப்பிட்டுட்டு இருக்கேன் டாக்டர் அப்படின்னு கதறினாரு ரெட் போர்ட். நீங்க ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ரெட் போர்ட் போனை வச்சுட்டார். அவரை பார்த்து டாக்டர் என்ன சொன்னாலும் அது ஒரு உளவியல் பிரச்சனை இல்ல அப்படின்னு ரெட் போர்ட் உறுதியா நம்பினார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நகரத்துல நடுவுல செழிப்பான பகுதியில இருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல மூணாவது மாடியில அவரோட அபார்ட்மெண்ட்ல இருந்த டாக்டருக்கு அந்த ராத்திரி வேளையில அந்த போன் கால் வந்தது. அவரோட பேஷண்ட் ரெட் போர்டோட போன் தான். விரக்தியும் கோபமும் துணிந்த குரல்ல, டாக்டர், என் வாழ்க்கை என் கையை மீறி போயிடுச்சு. உண்மைதான், என்னோட கை கை மீறி போயிடுச்சு. உங்க மருந்து எதுவும் வேலை செய்யல டாக்டர். அதனால என் சொல் பேச்சு கேட்காத அந்த கைய நானே தண்டிக்க போறேன். என்ன மன்னிச்சிருங்க டாக்டர். அடுத்த நொடி போன் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. பதட்டமான டாக்டர் பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணாரு. ரெட் போர்ட் நிறைய குடிச்சிருக்காரு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. ரெட் போர்ட் தட்டு தடுமாறி எழுந்து கேரேஜுக்கு போய் மரத்தை வெட்டுறதுக்காக பயன்படுத்துற செயின் சாரம்பத்தை எடுத்துக்கிட்டாரு. மெதுவா தன்னோட வலது மணிக்கட்டை நோக்கி இடது கையால் அந்த கருவியை இறக்கினாரு. வீட்டுக்கு வெளியே செயின் சாரம்பத்தோட விறு விறுன்னு சத்தம் மட்டும் அந்த ராத்திரி வேளையில எதிரொலிச்சுட்டே இருந்தது. சரியா பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கேரேஜுக்குள்ள நுழைஞ்ச டிடெக்டிவ் ஆம்ஸ்ட்ராங் நாலா பக்கமும் ரத்தம் சத்தரி இறந்து கிடந்த ரெட் போர்டை பார்த்து அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நின்னார். அவர் பின்னாடி யூனிஃபார்ம்ல வந்த போலீஸ் ஆபீசர் ரத்தத்துல நனைஞ்ச உடலை பரிதாபமா பார்த்துட்டு அவங்களோட வழக்கமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் அவரோட வீட்டுல பதட்டமா உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்த வேலையில அந்த போன் கால் வந்தது. உடனே எடுத்து கேட்டார் டாக்டர், என்னாச்சு? சாரி டாக்டர், ஆளை காப்பாத்த முடியல. ஆனா ரொம்ப பெக்யூலரான கேஸ் இது. எப்படி சொல்றீங்க? அவனோட உடலை பார்த்தா ரம்பத்தால கைகளை அறுத்து ரத்தம் கசிஞ்சு இறந்திருக்கணும். அறுத்துக்கிட்டு இருக்கும் போதே அவன் மயங்கி விழுந்து இருக்கணும். விழுந்த வேகத்துல தலையில அடிபட்டு இறந்திருக்கணும். ரம்பம் கூட அவன் பக்கத்துல தான் கிடக்குது. சரி, அதுல என்ன பெக்யூலரிட்டி? ஆனா அவனுடைய வலது கையை மட்டும் காணல. கேரேஜ்ல இருந்து வாசல் வரைக்கும் கை நடந்து போனது மாதிரி கை விரலோட தடங்கள் ஒவ்வொன்னா பதிஞ்சிருக்கு. இந்த பக்கம் டாக்டருக்கு பேரதிர்ச்சி. ரெட் போர்ட் சொன்னது ஒருவேளை உண்மையா இருக்குமோ? டிடெக்டிவ் இன்னும் கொஞ்சம் டீடைல்ஸ் கேட்டுட்டு போனை வச்சுட்டாரு. டாக்டர் மூளையை பிசைஞ்சுக்கிட்டே ரூமுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருந்தாரு. எப்படி இது சாத்தியம்? வாய்ப்பே இல்லையே. கைக்குன்னு தனியா மூளை இருக்கா என்ன? அவர் இப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது ஜன்னலுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டு திரும்பினாரு. ஜன்னல் கதவை யாரோ தட்டுற சத்தம். மூணாவது மாடி ஜன்னலை வெளிப்புறமா இருந்து யார் தட்ட முடியும்? மெதுவா ஜன்னலை உத்து பார்த்த டாக்டர் அதிர்ச்சியோட உச்ச கட்டத்துக்கே போயிட்டாரு. ஜன்னலுக்கு வெளியில தட்டிக்கிட்டு இருந்தது ரத்த கரை படிஞ்ச கைவிரல்கள்.
சின்ன கதைனாலும் சூப்பரான கதை இல்ல? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா உடனே ஒரு லைக் கொடுங்க. உங்களை மாதிரி கதை விரும்பிகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் பிரதீப்.